ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கள் வீட்டு வயலுக்கு எரு அள்ள ஆரம்பிச்சிட்டாங்க. நேற்று நைட்டே சொல்லிட்டு தான் படுத்தாங்க, காலையிலே அள்ள ஆரம்பிச்சிடணும், வெயிலில் அள்ள முடியாதுன்ட்டு. ஆறு மணிக்கு அள்ளும் போதே வெய்ய வந்துருச்சு. கொஞ்சம் கொஞ்சமாக அள்ளிட்டு இருந்தாங்க, வேக வேகமாக அள்ளிட்டு இருந்தாங்க. அதில் வேறு என் பையன் அங்கேருந்து வந்து என் பொம்மை இதில் எல்லாம் கூட்டி கூட்டி நீ அள்ளி போட்டுட்டியாம்மா குப்பையில், பொம்மையெல்லாம் நான் இதுலேருந்து இப்போ தான் எடுத்துகிட்டு போய் வச்சுருந்தேன் அப்படின்னு சொல்லி சொல்லிகிட்டு இருந்தாங்க. அப்புறமா வந்து ரெண்டு பசங்களுமே அள்ளிட்டு ரெண்டு குண்டானால அள்ளி கொண்டு போய் கொட்டிட்டு வந்தாங்க. ரெண்டு நட வேக வேகமாக போனாங்க. அதுக்கப்புறம் எங்களாலலாம் அள்ள முடியாதுப்பா, நாங்கள் அள்ள மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் எட்ட வந்துட்டாங்க. வேகமாக அள்ளி கொண்டு போய் வயலுக்கு கொட்டணும். ட்ரக்கில் தான் பின்னாடி வீட்டுக்கு பின்னாடி ட்ரக்கை நிப்பாட்டி வச்சுருக்காங்க. அங்கே கொண்டு போய் கொண்டு போய் கொட்டிட்டு வராங்க.
இப்போ கொண்டுட்டு போய் எருவை வயலில் கொட்டினா தான் ஏர் ஓட்டும் போது அப்படியே களைச்சி விட்ருவாங்க, வண்டி மூலமாகவே களைச்சிருவாங்க. எருவு போட் எருவு போட்டால் தான் ஹார்லிக்ஸ் பூஸ்ட்டு சாப்பிட்ட மாதிரி வயலுக்கு எனர்ஜி கிடைக்கும். நல்லா மாசலும் விளைஞ்சி வரும், எந்த நோயும் வராமல் இருக்கும் வயலில். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.